Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி உருண்டை குழம்பு தான். அதுக்கு நான் துவரம்பருப்பும் கடலப்பருப்பும் ஊற வச்சு வாஷ் பண்ணி 2 ஹவர்ஸ் வந்து ஊற விட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன், அதை வந்து கொஞ்சம் அம்மியில் வச்சு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு தேவையான அளவு ஒரு 5 வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். உப்பு, முருங்கைக்கீரை வந்து தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். ஒரு எல்லாத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். 4 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்து எல்லாத்தையும் நல்லா வந்து பெசரி கிளறி விடணும். தண்ணி மட்டும் சேர்க்கவே கூடாது. நம்ம அரைக்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கும் போது ஒரு மாதிரி அரைபடாது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைச்சி இந்த பவுலில் எடுத்துக்கிட்டேன். ஸோ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா வந்து பருப்பு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து செரிமானம் ஆகாது. அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பானையில் வச்சு நம்ம அவிக்க வேண்டியதான். ஸோ இட்லி பானையில் அந்த இட்லி தட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன சைஸாக உருட்டி எடுத்துட்டு வேக வைக்க வேண்டியதான். ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சாலே போதும். நம்ம வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய் வந்து நான் அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய், அது கூடவே வந்து கொஞ்சமாக பெரிய ஜீரகம், கொஞ்சமாக வந்து பூண்டு, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லாமே லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து விட்டு எல்லாத்தையும் ஒரு வணக்கு வணக்கி எடுத்துக்கிட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் ஆற விட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட தாளிக்கிறதுக்கு லைட்டாக வந்து கல்பாசி பூ போட்டிருக்கேன். அது கூட தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அந்த அரைச்ச பேஸ்ட்டை இது கூட போட்டு தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு, புளிப்பு, கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிருக்கேன் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு. இது எல்லாமே நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச உருண்டையெல்லாம் போட்டு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்டோன்னா சாதத்தில் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.